கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இருப்பீங்க. இன்றைய தினம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு தினம். ஏன்னா நீங்கள் முதல் முழு மாதிரி தேர்வை எழுதி பார்த்துருக்கீங்க. நல்லா படித்த மாணவர்களாக இருக்கட்டும், நல்லா படிக்காத மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே மாடல் எக்ஸாமை ப்ராக்டிஸ் பண்ணுற டைம் அப்படின்றது வந்துடுச்சு. சரிங்களா? மாடல் எக்ஸாம் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு எக்ஸாமை பற்றின பயம் அப்படின்றது போகும். சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் எழுதி பார்த்தீங்க இல்லையா மாதிரி தேர்வு, இது போல தான் உங்களுக்கு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் இருக்க போகுது. சரிங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு மாற்றம் இல்லை. இதில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ரொம்ப நல்லாவே படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தம். சரியாக தான் போயிட்டுருக்கிறீங்க, அதே மாதிரி படிச்சுட்ருங்க. இதில் நல்ல மார்க் எடுக்க முடியல அப்படின்னா, நீங்கள் சரியாக படிக்கலை, சரியாக ரிவிஷன் பண்ணல அப்படின்னாலும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உத்வேகம், ஒரு நம்பிக்கை அப்படின்றது கிடைக்கும். இவ்வளவு தான் நம்ம படிச்சிருக்கிறோம், நம்ம படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது, எளிமையாக தான் தேர்வுகள் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளால் படிச்சிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையை அது உங்களுக்கு கொடுக்கும். அப்போ யாராவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பரோட லிங்க் கொடுத்துருக்குறோம். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வந்து ஆன்சர் கீ வந்து பாருங்கள். சரிங்களா? நம்ம பார்ட் ஏவுக்கான ஆன்சர் வந்து இப்போ பார்க்க போகிறோம். பார்ட் பிக்கு வந்து சார் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பார். சரிங்களா? ஓகே, நிச்சயமாக எல்லாருமே எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளுள் எது வந்து சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. திரவத்தின் புறப்பரப்பில் ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக செயல்படும் விசை பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பரப்பு இழுவிசைனா என்ன? திரவத்தின் புறப்பரப்புல ஓரலகு நீளத்துல செங்குத்தாக செயல்படக்கூடிய விசை. இப்போ பரப்பு இழுவிசையோட அலகு நியூட்டன் பை மீட்டர். இது தெரிஞ்சாலே போதும், நீங்க இதை வந்து சரிதான் சொல்லி எழுதிடலாம். அப்ப ஃபர்ஸ்ட் கூற்றுன்றது சரி. அடுத்த கூற்று பாருங்க. நீரின் பரப்பு இழுவிசை காரணமாக நீர் சிலந்தியானது நீர் பரப்பின் மீது எளிதாக தவழ்ந்து செல்கிறது. இதுவுமே சரிதான். சரிங்களா? அப்ப இரண்டு கூற்றும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருந்தா இணையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அலகுகளுடைய முன்னீடு கொடுத்துருக்குறாங்க, அந்தாண்ட பத்தின் மடங்கு கொடுத்துருக்காங்க.
அப்போ பாருங்க, டெசி அப்படின்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன் அப்படின்றது கரெக்ட். சென்டி அப்படின்னா பத்தின் அடுக்கு மைனஸ் டூ, மில்லி அப்படின்னா பத்தின் அடுக்கு மைனஸ் த்ரீ. சரிங்களா? நேனோ அப்படின்னா என்ன? பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. சரிங்களா? அப்போ இது வந்து தவறாக இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வருவனவற்றுள் வெப்பத்தை வேகமாக கடத்தும் முறை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வெப்ப கதிர்வீச்சு முறை அப்படின்றது தான் வெப்பத்தை வேகமாக கடத்தக்கூடிய முறை. வெப்ப சலனம், வெப்ப கடத்தல் அப்படின்றது எல்லாமே வெப்பத்தை கடத்தக்கூடிய முறையாக இருந்தாலும் இந்த வெப்ப கதிர்வீச்சு முறை அப்படின்றது தான் வெப்பத்தை வேகமாக கடத்தக்கூடியது. அப்போ இந்த வெப்ப கதிர்வீச்சு முறை எங்கன்னா நடக்குதுன்னா சூரியன்ல இருந்து நம்ம பூமிக்கு வெப்பம் வருது இல்லையா, அதெல்லாம் வெப்ப கதிர்வீச்சா மின்காந்த அலைகளாக தான் நமக்கு வருது. சரிங்களா? அப்போ வெப்ப கடத்தல்ன்றது திடப்பொருளில் நடக்கும், வெப்ப சலனம்ன்றது திரவம் மற்றும் வாயுக்களில் நடக்கக்கூடியது. சரிங்களா? கொஸ்டின்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு நேர்த்தியாக இருக்குன்னு பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ மூணு கொஸ்டின் வந்து நம்ம பிசிக்ஸில் பார்த்தோம். இப்படி தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்க போகிறாங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கில் என்ன தான் பிசிக்ஸில் அளவீட்டியல், வெப்பம், சரிங்களா, மின்சாரம், இயக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய படித்தாலும் உங்களுக்கு கேட்க போகிறது மூணே மூணு கொஸ்டின் தான். அதனால் ஜிஎஸ்ல வந்து நீங்கள் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். சரிங்களா? நம்பிக்கையாக படிங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அடுத்தது பாருங்க, வேதியியலில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று எல்பிஜி. எல்பிஜினா என்னப்பா? லிக்யூட் பெட்ரோலியம் கேஸ் அப்படின்றது தான். அப்போ இந்த எல்பிஜி என்பது திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து எளிதில் தீப்பற்றக்கூடியது, தீப்பற்றி எரியக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியானது தான். ஏன்னா நீங்கள் எல்பிஜி கூடிய விரிவாக்கம் தெரிஞ்சிருந்தாலே இது சரியான கூற்று நீங்கள் போட்டுடலாம். அடுத்த கூற்று பாருங்க, எல்பிஜின்றது புரோப்பைன் பியூட்டைன் வாயுக்களுடைய கலவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே கரெக்டு தான். சரிங்களா? புரோப்பைன் பியூட்டைன் அப்படின்ற கார்போஹைட்ரேட் வாயுக்களுடைய கலவை தான் எல்பிஜின்றது. இதுக்கு மணம் கிடையாது. மணம் சேர்ப்பதற்காக மெர்கப்டான் அப்படின்ற ஒரு பொருளை வந்து இதில் ஆட் பண்ணுறாங்க. இப்போ மெர்கப்டான் அப்படின்றத சேர்க்கறதுனால தான் இதுக்கு வந்து மணமுடையதாக இருக்குது. கேஸ் லீக் ஆனால் நமக்கு தெரியுது. அப்போ இரண்டுமே சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சலவை சோடாவின் வேதியியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோடியம் பை கார்பனேட் அப்படின்றது தான் சலவை சோடாவுடைய வேதியியல் பெயர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஐசோடோப்புனா என்ன? ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள். சரியா? ஐசோடோப்புனா என்ன? சரியா? சரிதான். அப்ப ஐசோபாரை பத்தி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒத்த நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே சரிதான். சரிங்களா? ஐசோடோனை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒத்த நியூட்ரான் எண்ணிக்கையை கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஐசோடோப்பு, ஐசோபார், ஐசோடோனை பத்தி கொடுத்துருக்கிறது எல்லாமே சரிதான். அப்ப இது வந்து தவறு நம்ம எடுத்துக்கலாமானா எடுத்துக்கலாம். கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது அப்படின்னு சொன்னா இதை நம்ம எடுத்துக்கலாம். யுவாகா விசை அப்படின்னா என்னன்னா விண்வெளியில காணக்கூடிய விசை கிடையாது. அணுக்கரு இருக்கு இல்லையா, அணு, அணுவில் அணுக்கரு இருக்கும். அணுவை சுற்றி வெளிவட்ட பாதையில் எலக்ட்ரான் போயிட்டு இருக்கும். புரோட்டானும் நியூட்ரானும் இணைந்திருக்கும். அப்போ அந்த அணுக்கருவில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டானையும் இணைய புரோட்டானையும் நியூட்ரானையும் இணைக்கக்கூடிய மிகவும் வலிமையான விசைக்கு பேர் தான் யுவாகா விசைன்னு சொல்றாங்க. சரிங்களா? யுவாகா விசைன்னு என்ன? அணுக்கருவில் இருக்கக்கூடிய விசை. அப்போ கெமிஸ்ட்ரியில இருந்து மூணு கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்க உயிரியல். சரிங்களா? உயிரியலிருந்து கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நமது உடலில் உள்ள அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமது உடலில் ஒன்பது அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. செல்கள் அதனுடைய புதுப்பிக்கும் காலம். சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தோல் செல் அப்படின்னா ரெண்டு வாரம் ஆகும். எலும்பு செல்னா பத்து வருடங்கள் ஆகும். கல்லீரல் செல் அப்படின்னா ஐநூறு நாட்கள். ரத்த சிவப்பு செல்கள் நூற்றி இருபது நாட்கள் ஆகும். அப்போ எல்லா செல்லுமே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அப்புறம் இறந்து புதுப்பிக்கக்கூடியதாக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் ராதிகா ராமசாமின்னு சொல்லியிருக்கிறாங்க. டென்த்து புக்கில் இருக்க உங்களுக்கு பாக்ஸ் கொஸ்டின், இது சரியான ஒரு கூற்று. ரெண்டாவது கூற்று, ராதிகா ராமசாமியின் புக புகைப்பட தொகுப்பு வன உயிரினங்களின் சிறந்த தருணம் அப்படின்றது. சரிங்களா? ரெண்டுமே சரியான கூற்று தான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் புத்தகத்துக்குள்ளார இருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு பாருங்க. இப்போ புக் பேக் பாக்ஸுன்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, தெரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு எக்ஸாமும் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? புக் பேக் பாக்ஸுன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் புக் பேக் பாக்ஸை மட்டும் நம்பாமல் உள்ளார இருக்கிற கண்டென்ட்டும் கொஞ்சம் படிச்சுக்கங்க. அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் தைராய்டு ஹார்மோனை உருவாக்கும் செயல்பாடுகளில் எந்த தாது உப்பு பயன்படுது? அப்போ தைராய்டு ஹார்மோனை உற்பத்தி செய்யக்கூடிய தாது உப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா என்ன எழுதணும்? அயோடின். அயோடின் பற்றாக்குறையினால தான் முன்கழுத்து கழலை ஏற்படுது. முன்கழுத்து கழலை நோயின்றது அயோடின் குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் சோழர்களுடைய தலைநகரமாக எது இருந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உறையூரும் சோழர்களுடைய தலைநகரம் தான். சரிங்களா? பண்டைய தமிழக வரலாறு பார்ப்போம். அதுல உறையூரை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சவங்க தான் சோழர்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தஞ்சாவூரும் சோழர்களுடைய தலைநகரம் தான். சரிங்களா? தஞ்சாவூரும் சோழர்களுடைய தலைநகரம் தான். ஆனா முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்றது தான் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்துச்சு. கங்கை கொண்ட சோழபுரம் தான் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்துச்சு. நம்ம பள்ளி பாட புத்தகத்துல செவன்த் புக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்தது பாருங்க, ஜிட்டல் என்ற செப்பு நாணயத்தையும் டங்கா என்ற வெள்ளி நாணயத்தையும் அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இல்டுமிஷ் அப்படின்றவர் தான் ஜிட்டல் டங்கா அப்படின்ற நாணயங்களை அறிமுகம் செஞ்சவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் அரசர்களில் முகலாய வம்சத்துடன் தொடர்பில்லாத அரசர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அக்பர் வந்து முகலாய வம்சத்துல ரொம்ப மதிப்புமிக்க ஒரு அரசர். அவுரங்கசீப் அப்படின்றவர் ஆறு பெரிய முகலாயர்கள்ல கடைசி அரசர். ஹுமாயூன் அப்படின்றவர் பாபருடைய பையன். சரிங்களா? அதிர்ஷ்டசாலி என்று பொருள்படக்கூடியவர். வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் இல்லாமலே போயிட்டு கடைசியில நூலக படிக்கட்டுல இருந்து விழுந்து இறந்திருப்பார். சரிங்களா? அப்ப செர்சா சூர் அப்படின்றவர் தான் சூர் வம்சத்தை சார்ந்தவர். சரிங்களா? முகலாய சாம்ராஜ்யத்தை பாபர் ஏற்படுத்திட்டு அவர் இறந்துருவார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு முதல் பானிபட் போர். அடுத்தது இரண்டாவது இரண்டாவதும் போர் தான். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது அவர் சாவர வரைக்குமே போர் தான் நடக்கும். சரிங்களா? கன்வா போர், சந்தேரி போர், கக்கரா போர்னு சொல்லி தொடர்ச்சியா போர்கள் தான். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் இறந்ததுக்கு அப்புறம் ஹுமாயூன் வந்து மன்னரா மாறுவாரு. இந்த ஹுமாயூனை தோற்கடிச்சு செர்சா சூர் அப்படின்ற ஒரு சூர் வம்சத்தை ஏற்படுத்துவார். இவங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் இவங்க வந்து முகலாய வம்சத்தை சார்ந்தவர் கிடையாது. சரிங்களா? அப்ப அதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. புத்த சமய மாநாடுகள் மற்றும் நடைபெற்ற இடங்களை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் பௌத்த சங்க மாநாடு எங்க நடந்துச்சு? பாடலி புத் சாரி முதல் பௌத்த சங்க மாநாடு ராஜகிரகத்தில் நடக்குது. சரிங்களா? இரண்டாவது பௌத்த சங்க மாநாடு வைசாலியில நடக்கும். மூன்றாவது பௌத்த சமய மாநாடுன்றது பாடலிபுத்திரத்திலையும், நான்காவது பௌத்த சமய மாநாடு காஷ்மீர்லையும் நடக்கும். சரிங்களா? முதல் பௌத்த சங்க மாநாடு அப்படின்றத அஜாத சத்ரு ராஜகிரகத்தில் நடத்துவார். ரெண்டாவது பௌத்த சமய மாநாடு வைசாலியில வந்து காலசோகர் நடத்துவார். மூன்றாவது பௌத்த சமய மாநாட்டை பாடலிபுத்திரத்துல அசோகர் நடத்துவார். நான்காவது பௌத்த சமய மாநாடுன்றது காஷ்மீர்ல கனிஷ்கரால் நடத்தப்படும். சரிங்களா? அடுத்தது பாருங்க. இரண்டாம் உலக போரின் போது அமெரிக்க கடற்படை தளமான முத்து துறைமுகம் தாக்கப்படுது. அது தாக்கப்பட்ட ஆண்டு. அப்ப இந்த முத்து துறைமுகத்தை ஜப்பான் வந்து தாக்கி அழிக்கும். சரிங்களா? அப்ப இது தாக்கப்பட்ட ஆண்டுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு. சரிங்களா? அப்ப இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா அந்த முத்து துறைமுகம் தாக்கப்பட்டதுனால தான் ஈடுபடுது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அப்போ உலக வரலாறுல இருந்து நம்மளுக்கு கேள்விகள் வருமானா கண்டிப்பா வரலாறுல ஒரு கேள்வியை நம்ம உலக வரலாறுல இருந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. காயல் சிறந்த நகரம் என்று விவரித்த வெனிஸ் நகர பயணி. இதுல இருக்கிறதுல வெனிஸ் நகர பயணி யாருன்னா மார்கோ போலோ தான். சரிங்களா? பாண்டிய பேரரசுக்கு இரண்டு முறை வருகை புரிந்திருப்பார். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்கதுன்னு சொன்னதும் இந்த வெனிஸ் நகர பயணி மார்கோ போலோ தான். அதே மாதிரி சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறும் வழக்கம் பாண்டிய அரசுல இருந்துச்சுன்னு சொன்னதும் இந்த மார்கோ போலோ தான். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க. நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி வெளியிட்ட முதல் சுதந்திர பிரகடனம் திருச்சிராப்பள்ளி பிரகடனம்னு சொல்றாங்க. அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படின்றத மருது சகோதரர்கள் வந்து வெளியிடுறாங்க. அடுத்த கூற்றுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் தீரன் சின்னமலைன்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. அப்ப மருது சகோதரர்கள் தான் நாட்டுடைய சுதந்திரத்தை முன்னிறுத்தி முதல் பிரகடனத்தை வெளியிடுறாங்க, முதல் சுதந்திர பிரகடனத்தை வெளியிடுறாங்க. சரிங்களா? அப்ப ஒண்ணு மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெரும் புரட்சி நடக்குது இல்லையா? அந்த பெரும் புரட்சி நடக்கும்பொழுது இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கானிங் பிரபு அப்படின்றவர் தான் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பார். சரிங்களா? பின் பின் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல விக்டோரியா மகாராணியோடைய பேரறிக்கு அப்புறம் இந்த இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படின்ற பதவி ஒழிக்கப்பட்டு வைசிராய் அப்படின்ற பதவி வந்து ஏற்படுத்தப்படும். அப்போ இந்தியாவுடைய முதல் வைசிராய் யாருன்னு கேட்டாலும் கானிங் பிரபு அப்படின்றவர் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஜாலியன் வாலாபாக் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தொன்பது பத்தொன்பது ரொம்ப முக்கியமான ஒரு துயர சம்பவமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை அந்த அந்த அது எங்க நடந்துச்சுன்னா பஞ்சாப்ல நடந்துச்சு. அப்போ ஜாலியன் வாலாபாக் அப்படின்றது அமிர்தசரஸ்ல இருக்கு. அமிர்தசரஸ் எங்க இருக்கு? பஞ்சாப்ல இருக்கு. அப்போ பஞ்சாப்ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கொஸ்டின் நல்லா வாசிச்சு பார்த்துருக்கணும். இந்த கொஸ்டின் நிறைய பேர் வந்து தப்பா போட்டிருப்பீங்க. சரிங்களா? தவறான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கூற்று ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கஜிலு லட்சுமி நரசு என்பவரால் சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியான்னு கேட்டீங்கன்னா இதான் தப்பு, இதான் தப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இது தொடங்கப்படுது. அப்ப தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட காலத்தால் முற்பட்ட அமைப்பு சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியானா இது சரிதான். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? தவறான கூட்டு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று மட்டும் தவறுன்றது தான் சரி. சரிங்களா? நீங்க ரெண்டும் சரின்னு போட்டிருப்பீங்க, இல்லைன்னா ரெண்டு மட்டும்னு போட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? தவறான கூட்டு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து நிறைய பேர் தப்பு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி கேள்வி தான் நம்ம கேட்பாங்க. கொஸ்டினை படித்து ஆன்சரை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தோன்னே ஈஸியாக இருக்குன்னு சொல்லி ஆன்சர் பண்ணிடக்கூடாது. அடுத்து பாருங்க, ஜாகிரஃபி. புவியிலிருந்து ஒன்பது கேள்விகள் உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? அப்போ ஒன்பது கேள்விகளுமே ரொம்ப சுலபமாக தான் இருக்கும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் தான் பெரும்பான்மையாக இருக்கும். புவியியலுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு புவியிலிருந்தே உங்களுக்கு பெரும்பான்மையான கேள்விகள் வந்துடும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அனைத்து வகையான மேகங்களும் அனைத்து வானிலை நிகழ்வுகளும் எந்த வளிமண்டல அடுக்குல நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப பாருங்க, கீழடுக்கு. கீழடுக்கு எப்படி சொல்லலாம்? ட்ரோபோஸ்பியர் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப இதுதான் சரியான ஆன்சர். அப்ப கீழடுக்கு அப்படின்றது தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். சரிங்களா? கீழடுக்குல தான் அனைத்து வகையான வானிலை செயல்களும் நடக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது சரியான கூற்றுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் கூற்று, முதன்மை ஆற்று கூட இணையக்கூடிய அனைத்து சிற்றாறுகளும் துணை ஆறுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு முதன்மை ஆறு போகுது அப்படின்னா அது கூட இணையக்கூடிய எந்த ஒரு சிற்றாறாக இருந்தாலும் அதை நம்ம துணை ஆறுன்னு சொல்லலாம். கரெக்டா? அப்போ முதன்மை ஆறுக்கு எடுத்துக்காட்டு காவிரி. சரிங்களா? காவிரி அப்படின்றது தான் முதன்மை ஆற்றுக்கு எடுத்துக்காட்டு. இந்த காவிரி நதி கூட இணையக்கூடிய சிற்றாறுகள், இப்போ பவானிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றாறு, காவிரி ஆற்றுடைய சிற்றாறு, துணை ஆறுன்னு சொல்லலாம். அப்போ அந்த சிற்றாறு வந்து முதன்மை ஆற்று கூட இணையுது இல்லையா? அந்த பெரிய ஆற்று கூட ஒரு சிறிய ஆறு இணையுது. அப்போ பெரிய ஆற்று கூட துணையா போற ஆறு தான் துணை ஆறுன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா?
இங்கே பாருங்க, முதன்மை ஆற்றுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி பவானியை கொடுத்துருக்குறாங்க, கிடையாது. சரிங்களா? அது வந்து ஒரு துணை ஆறு. முதன்மை ஆறுனா காவிரி. சரிங்களா? அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சர்வதேச மலைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? அப்போ தினங்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம். நம்ம போலீஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்ற கொஸ்டின் வந்து காலங்காலமாக கேட்குற ஒரு கொஸ்டினாக இருக்குது. சரிங்களா? அப்போ பள்ளி பாடப்புத்தகத்தில் பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன முக்கியமான தினங்கள் கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது பாக்ஸில் கொடுத்துருக்கிற ஒரு தினம் தான் சர்வதேச மலைகள் தினம், டிசம்பர் பதினொன்று. சரிங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா மனித உரிமைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுன்றது உங்களுக்கான கொஸ்டின். கீழே தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முக்கியமான கணவாய்களை சரியாக பொறுத்துகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, இந்தியா இந்தோனேசியாவை பிரிக்கக்கூடிய கணவாய் எதுனா ஆறு டிகிரி கணவாய். இந்த மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கக்கூடியது எட்டு டிகிரி கணவாய். லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கக்கூடியது ஒன்பது டிகிரி கணவாய். அந்தமான் நிக்கோபர் தீவையும் அந்தமான் தீவையும் இந்த நிக்கோபர் தீவையும் பிரிக்கக்கூடியது பத்து டிகிரி கணவாய். சரிங்களா? அப்போ இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டுடைய மான்செஸ்டர். சரிங்களா? அப்போ நெசவு தலைநகரம் என்று அழைக்கக்கூடியது எது? கரூர். கரூர் ஆப்ஷன்லேயே இருக்கு, பார்த்துக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவாக முதிர்வதற்கு டேஷ் காற்று உதவுது. மாஞ்சாரல் அப்படின்ற காற்று உதவுது. உங்களோட டென்த்து புக்கில் இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஜெட் காற்றுகள்னா என்னன்னா உயரிய வளிமண்டலத்துல குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரக்கூடிய காற்று தான் ஜெட் காற்றுன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்ன கல்லால் அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சரியான்னு கேட்டீங்கன்னா சரிதான். தமிழ்நாட்டில் அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதி சின்ன கல்லால். இந்தியாவிலேயே மூன்றாவது அதிகமாக மழை பெறும் பகுதி இந்த சின்ன கல்லால். அடுத்தது பாருங்க, தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் வடகிழக்கு பருவக்காற்று ஆகிய இரண்டு பருவங்களிலும் மழை பெறும் பகுதி கன்னியாகுமரி. சரிங்களா? அப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் கடைக்கோடி, இந்தியாவில் கடைக்கோடி பகுதியாக இருக்கக்கூடியது இந்த கன்னியாகுமரி. இது வந்து தென்மேற்கு பருவக்காற்றிலையும் மழை பொழிவு பெறும், வடகிழக்கு பருவக்காற்றிலையும் மழை பொழிவு பெறும். சரியான கூற்று தான். இப்போ ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் உள்ள முக்கிய நீர்வீழ்ச்சிகளை சரியாக பொருத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தாழியாறு நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கு. ஜோக் நீர்வீழ்ச்சி கர்நாடகாவில் இருக்கு. நோக்காலி நீர்வீழ்ச்சி மேகாலயாவில் இருக்கு. தலக்கோணம் நீர்வீழ்ச்சி ஆந்திராவில் இருக்கு. இந்த நீர்வீழ்ச்சிகளோட பெயர்கள் மற்றும் இதனுடைய பட்டப்பெயர்கள் கூட கேட்பாங்க. தாழியாறு நீர்வீழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குதிரைவால் போல இருக்கும். ஜோக் நீர்வீழ்ச்சி அப்படின்னா ராஜாராணி நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அது நோக்காலி நீர்வீழ்ச்சினா தடையின்றி கீழே விழக்கூடிய நீர்வீழ்ச்சி. தலக்கோணம் அப்படின்றது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதாரத்திலிருந்து கேட்டிருக்காங்க. மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பாருங்க, மாநில அரசுடைய மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் எதுனா சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. சரிங்களா? அப்போ ஒரு மாநில அரசு அப்படின்னா சட்டமன்றம் இருக்கணும், நிர்வாகத்துறை இருக்கணும், நீதித்துறை இருக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சரத்து பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, ஆர்டிகல் இருபத்தி நாலு அப்படின்றது பதினான்கு வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. சரியான்னு கேட்டீங்கன்னா சரிதான். ஆர்டிகல் இருபத்தி நாலு அதை தான் சொல்லுது. ஆர்டிகல் நாற்பத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா பதினான்கு வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கணும்னு சொல்லுது. சரிங்களா? குழந்தைகள்னா என்ன? பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத ஆண் பெண் இருபாலருமே நம்ம குழந்தைகள் தான் சொல்றோம். சரிங்களா? அப்ப இது ரெண்டுமே சரிதான், ரெண்டு ஆர்டிகளும் சரிதான். அப்ப இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு நாட்டின் சரிங்களா அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு நாட்டின் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு என்பது யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம நாட்டு வருமானம்னு சொல்லலாம். நாட்டு வருமானம் அப்படின்னா ஒரு நாட்டில் ஒரு ஆண்டுல உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய மொத்த மதிப்பை சொல்லக்கூடியதுதான் நாட்டு வருமானம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள உறவுகள்ல தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப சட்டமன்ற உறவுகள்ன்றது இருக்கு, நிர்வாக உறவுகள் இருக்கு, நிதி உறவுகள் இருக்கு, நீதி உறவுகள்னு ஒண்ணு கிடையாது. அப்ப இதுதான் தவறு. சரிங்களா? நீதி உறவுகள்னு ஒண்ணு கிடையாது. இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமா உச்சநீதிமன்றம் அப்படின்றது தான் தலைமையான நீதி அமைப்பாக இருக்கு. முதன்மையான நீதி ஊற்றா இருக்கக்கூடியது உச்சநீதிமன்றம் தான். உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நீதி அமைப்பு எதுனா உச்சநீதிமன்றம் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆளுநருடைய பதவி காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஐந்து ஆண்டுகள் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? முப்பத்தி அஞ்சு வயசு நிறைவடைந்தவர் ஆளுநராக தேர்ந்தெடுக்க வயது தகுதி உடையவர். ஒரு முறை ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் அவங்க பதவியில் இருக்கலாம். சரிங்களா? அவங்களா விருப்பப்பட்டு ராஜினாமா செய்யற வரைக்கும் இருக்கலாம். அஞ்சு ஆண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் குடியரசுத் தலைவர் விரும்புறாரு அப்படின்னா அவங்க வந்து பதவியில இருக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின்படி ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகபட்சமா எத்தனை இருக்கணும் அப்படின்னா ஐநூறு இருக்கணும். ஐநூறுக்கு மேல இருக்கக்கூடாது. சரிங்களா? குறைந்தபட்சம் அறுபது இருக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்க, திட்டக்குழு மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று ஜவஹர்லால் நேருவால் ஏற்படுத்தப்பட்டது. சரிதான். திட்டக்குழு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜவஹர்லால் நேருவால் ஏற்படுத்தப்பட்டது தான். இதுக்கு மாற்றா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று அன்று நிதி ஆயோக் அப்படின்றது கொண்டு வரப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அப்ப ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரி. ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாமே ஒழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு விட்டது. திட்டக்குழு அப்புறம் ஐந்தாண்டு திட்டமே வர்றதில்லை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடிப்படை உரிமைகளை எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவருடைய ஆணையால் நிறுத்தி வைக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், டேஸ் ஒரு மாநிலமாக இல்லாத போதும் தனக்கென்று சொந்தமாக ஒரு உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது. அப்போ உயர்நீதிமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசம் எது அப்படின்னா டெல்லி தான். டெல்லியில மட்டும்தான் அது ஒரு மாநிலமாக இல்லை, யூனியன் பிரதேசமாக இருக்கும் பொழுதும் அதுக்குன்னு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொது அறிவு. ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பிரக்யானந்தா அப்படின்றவர் சதுரங்க விளையாட்டு கூட தொடர்புடையவர். பவானி தேவி அப்படின்றவங்க வாள்வீச்சு, சரிங்களா, வாள்வீச்சு கூட தொடர்புடையவங்க. ஆனால் இங்கே குத்து சண்டைன்னு சொல்லியிருக்கிறதுனால இதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியா ரஃபேல் போர் விமானங்களை எந்த நாட்டில இருந்து வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து வாங்கியிருக்கு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் போரின் போது கூட பிரான்ஸ்ல இருந்து ரஃபேல் விமானங்களை இந்தியா வாங்கியிருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வியாக நம்ம பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவுடைய ராக்கெட் பெண்மணி என அழைக்கப்படுவது யார் அப்படின்னா ரிது கதால் ஸ்ரீவஸ்தா அப்படின்றவங்க தான் இந்தியாவுடைய ராக்கெட் பெண்மணி. அடுத்த கொஸ்டின், இஸ்ரேலுடைய தலைநகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜெருசேலம் அப்படின்றது தான் இஸ்ரேலுடைய தலைநகரம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருது அப்படின்னு சொல்றோம், இது சரிதான். அடுத்த கூற்று பாருங்க, ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது சத்தீஸ்கர் எழுத்தாளர் வினோத்குமாருக்கு வழங்கப்பட்டது. சரிங்களா, வினோத்குமார் சுக்லாவுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே சரிதான். அப்ப இரண்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, யாருடைய பிறந்த நாளினை தமிழக அரசு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறது அப்படின்னா காமராஜருடைய பிறந்த நாள். சரிங்களா, ஜூலை பதினைந்து. பெரியாருடைய பிறந்த நாள் அப்படின்றது செப்டம்பர் பதினேழு. அப்ப சமூக நீதி தினம். சமத்துவ தினம் அப்படின்றது அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த தினம். ஜவஹர்லால் நேருடைய பிறந்த தினம் நவம்பர் பதினாலு, குழந்தைகள் தினம். அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினம் இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இன்று, சரிங்களா, செப்டம்பர் பதினஞ்சு. செப்டம்பர் பதினஞ்சுன்றது மற்றொரு முக்கியமான தினம். அது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி மீண்டும் பூமிக்கு திரும்பும் வகையில் உருவாக்கப்பட்ட முதல் மறுபயன்பாட்டு ராக்கெட் எது அப்படின்னா புஷ்பக் ராக்கெட் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எலான் மஸ்க் அப்படின்றவர் தான் உலக கோடீஸ்வரர் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர். சரிங்களா? அப்ப பகுதி ஆவல் இருக்கக்கூடிய முக்கியமான நாற்பத்தைந்து கேள்விகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நாற்பத்தைந்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதனுடைய தொடர்ச்சியாக பார்ட் பிக்கு வந்து சார் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பார். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த முழு மாதிரி தேர்வு போல முப்பது முழு மாதிரி தேர்வுகள் உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஒரு ஆயிரம் நபர்களுக்கு மட்டும் வீட்டுக்கே கொரியர் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது போல் முழு மாதிரி தேர்வுகளை நீங்கள் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது நாட்களில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி, சரிங்களா, அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொரியர் சார்ஜ் உட்பட, சரிங்களா, கொரியர் சார்ஜையும் சேர்த்து அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுடைய அட்ரஸும் உங்கள் கரெக்டாக அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் போட்டு விட்ருவோம். சரிங்களா? அப்போ முழு மாதிரி தேர்வுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் தேர்வு தயாரிப்பில் யூனிட் டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் எழுதி பார்த்துருப்பீங்க. ஆனால் முழு மாதிரி தேர்வை எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு எந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கிறோம், எந்த இடத்துல நம்ம சரியாக படிக்கலை அப்படின்றத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் உங்களுக்கு ஒரு மாதிரி தேர்வை எழுதி பார்க்கும்பொழுது தான் மெயின் எக்ஸாமினேஷன் மேலே இருக்கக்கூடிய பயம் போகும். சரிங்களா? தேவைப்படுறவங்க வேணும்னா வாங்கிக்கோங்க. ஒரு ஆயிரம் நபர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் கொரியர் பண்ண முடியும். சரிங்களா? ஆல்ரெடி சப் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஆயிரம் பேருக்கு தான் சொல்லியிருந்தோம், ஆனாலும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம கொரியர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கேட்டவங்களுக்குலாம் கிடைக்கல. அதே போல் தான் பிசிக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும் நம்ம கொரியர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.